Thoothukudi வ உ சி கல்லூரிக்கு மாநகராட்சியால் சொத்து வரி விதிப்பதிலிருந்து விலக்கு அளிப்பதாக தூத்துக்குடி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதற்கு மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடாவும் அதிமுக ஐம்பத்தி ஒன்னாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் மந்திரமூர்த்தி எதிர்ப்பு தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சியின் மாமன்ற சாதாரண கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது.
ஐந்தாவது தீர்மானத்தை வந்து உங்களுக்கு மறுபரிசீலனை பண்ணி, ஏன்னா அதில் வந்து ஹைகோர்ட் ஆர்டரில் தெளிவாக சொல்லியிருக்காங்க, running self finance course அப்படின்னு.
மாநகராட்சி ஆணையர் Madhubalan, துணை mayor ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
யூனிவர்சிட்டி கல்லூரியில் வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் கோர்ஸ் இருக்குங்கிறது தூத்துக்குடி மாநகர மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ப்ளஸ் அதில் வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் கோர்ஸ் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி பாளை ரோட்டில் அமைந்துள்ள வ உ சி கல்வியியல் கல்லூரிக்கு
செல்ஃப் ஃபைனான்ஸ் இல்லைன்னு போது நீங்கள் டாக்ஸ் ரிலாக்ஸேஷன் பண்ணணும்னு சொல்லி ஹைகோர்ட்டில் சொல்லிட்டு இந்த இருக்கப்பட்டது செல்ஃப் ஃபைனான்ஸ் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு.
இல்ல இல்ல நான் ஒரு நிமிஷம், கொஞ்சம் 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 இருங்க.
மாநகராட்சியால் நிர்ணயம் செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டு அரையாண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரையாண்டு வரை ஐந்து லட்சத்தி எழுபதாயிரத்தி
அதே அவங்க அஃபிடவிட்லையும் சொல்லியிருக்காங்க, இந்த கல்லூரியில வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அதுல செல்ஃப் ஃபைனான்ஸ் யூஜி காலேஜ் இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதுல வந்து தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடாது. நாங்கள் அதிமுக.
இல்ல இல்ல அந்த ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
அறுநூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் சொத்து
அதுல செல்ஃப் ஃபைனான்ஸ்
இல்ல இல்ல, கோசனா உட்காருங்க, அவர் பேசும்போது பேசுங்க.
வரி நிலுவையாக உள்ளது.
கல்லூரி இருக்கு, சுயநிதி கல்லூரி ரன் ஆகிட்டு.
மாநகராட்சியால் வ உ சி கல்வியியல் கல்லூரிக்கு விதிக்கப்பட்ட இந்த சொத்து வரியினை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வ உ சி கல்லூரியின் செயலாளர் தங்களது கல்வியியல் கல்லூரி அரசு உதவி பெறும் கல்லூரி என்பதால் சொத்து வரி விதிப்பதிலிருந்து விலக்கு அளிக்க கேட்டு வழக்கு தொடர்ந்தார்.
அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல் பங்க் இருக்கு, வணிக நிறுவனம் இருக்கு. அந்த கல்லூரி பக்கத்தில் ஏகப்பட்ட இடத்த இருக்கு. அதில் வந்து கான் அந்த பைப் லைன் வேற இருக்கு. அதையும் அவங்க தான் இன்க்யூபேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. எதை? அந்த வ உ சி பெட்ரோல் பங்க் இருக்கு, அந்த வணிக நிறுவனம் இருக்கு. அந்த ரோடே வந்து அவங்க அங்கேயும் போடாமல் இருக்கிற காரணமே அந்த யூனிவர்சிட்டி கல்லூரி நிறுவனம் தான். அதையும் அவங்க இன்குபேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அதையும் என்ன சொல்ல, இவங்களுக்கு டாக்ஸ் ரிடக்ஷன் பண்ணக்கூடாது, தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடாது.
இவ்வழக்கிற்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிய உத்தரவின் அடிப்படையில்
ஏன்னா இதுல வந்து அவங்களுக்கு சுயநிதி கல்லூரி இருக்குங்கிறது ஹைகோர்ட்ல தெளிவாக ஆர்டர்ல சொல்லியிருக்காங்க.
எந்த இடத்துல சொல்லிருக்கு சொல்லுங்க.
வ உ சி கல்வியியல் கல்லூரி செயலர் தங்கள்
இந்த இருக்குல்ல, அவரே அபிடவிட்ல சொல்லியிருக்காரு.
ஆமா,
எங்கள் கல்லூரி தங்கள் கல்லூரி வளாகத்தில் நாங்கள் எவ்வித சுயநிதி படிப்புகளும் நடத்தவில்லை என்று மேற்கூறிய உண்மைகள் எனது அறிவுக்கும் நம்பிக்கைக்கும் எட்டியவை உண்மையானவை என்று நான் உறுதியளிக்கிறேன்.
கல்வியியல் நிறுவனம் அரசு உதவி பெறும் கல்லூரி எனவும் தங்கள் கல்லூரி வளாகத்தில் நாங்கள் எந்தவித சுயநிதி படிப்புகளையும் நடத்தவில்லை எனவும் தெரிவித்து கையொப்பமிட்டனர். இதனைத் தொடர்ந்து வ உ சி கல்வியியல் கல்லூரிக்கு மாநகராட்சியால் விதிக்கப்பட்ட சொத்து வரி விதிப்பு இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாம் அரையாண்டு முதல்
எப்படி அவங்க பொய் சொல்லலாம்? அங்க செல்ஃப் ஃபைனான்ஸ் இல்லைன்னு சொல்லி எப்படி சொல்றாங்க? அதுல செல்ஃப் ஃபைனான்ஸ் இருக்கு. யார் வேணாலும் கேட்கலாம். இப்போ ஆன்லைன்ல நம்ம பார்ப்போம். இன்னைக்கு காலையில
கோசனா ஒரு நிமிஷம் அவர் பேசுறேன், நான் வழக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து
ஆ, நீங்க பேசுங்க மந்திரமூர்த்தி.
இந்த செல்ஃப் ஃபைனான்ஸ் இருக்கிற பட்சத்துல இந்த தீர்மானத்தை எப்படி அவங்களுக்கு டாக்ஸ் அஞ்சு லட்சத்தை நம்ம ரிலாக்ஸேஷன் பண்ண முடியும்?
இரண்டாம் அரையாண்டு வரை உள்ள தொகை ஐந்து லட்சத்து எழுபதாயிரத்து அறுநூத்தி இருபத்தி நான்கு ரூபாயை
அதனால இது வந்து நிறைவேற்றக்கூடாது. நாங்கள் வந்து
ரைட்டு, மாமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு நான் சொல்லிடுறேன்.
முழுமையாக நீக்கம் செய்ய மாமன்ற அனுமதி வேண்டப்படுகிறது என மாமன்ற தீர்மானத்தில் இடம்பெற்றது. இந்த தீர்மானத்திற்கு தூத்துக்குடி மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடாவும் அதிமுக ஐம்பத்தி ஒன்னாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் மந்திரமூர்த்தி எதிர்ப்பு தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த மேயர் ஜெகன் பெரியசாமி, மாமன்ற உறுப்பினர் மந்திரமூர்த்தி கல்லூரி மீது வைக்கும் குற்றச்சாட்டுக்கு தகுந்த ஆதாரத்தை மாநகராட்சிக்கு அளித்ததால் கல்லூரிக்கு அளிக்கப்படும் வரிச்சலுகை தொடர்பான விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இதற்கிடையே முப்பத்தி நாலாவது மாமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சந்திரபோஸ் இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு வைக்கப்படும் குற்றச்சாட்டு எனவும் கல்லூரி நிர்வாகம் எந்த ஒரு பொய்யான தகவலையும் அளிக்கவில்லை எனவும் கூறி மாமன்ற உறுப்பினர் மந்திரமூர்த்தி பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இதனால் மாமன்ற கூட்ட அரங்கில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாமன்றத்தில் இன்றைக்கு ஐந்தாவது தீர்மானமாக மாநகராட்சியால் கொண்டு வரப்பட்டது. இந்த ஐந்தாவது தீர்மானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி வ உ சி கல்வியியல் கல்லூரியோட டேக்ஸை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கு நாங்கள் அதிமுக மாமன்ற உறுப்பினராக கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தோம். ஏன்னா தூத்துக்குடி வ உ சி கல்வியியல் கல்லூரிக்கு அந்த ஐந்து லட்சம் ரூபாய் ரத்து பண்ணுறது வந்து சட்ட விதிகளுக்கு புறம்பா இருக்குது. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா அதில் வந்து தீர்மானத்திலே சொல்லியிருக்காங்க, கல்லூரி நிர்வாகத்திலிருந்து ஒரு லெட்டர் கொடுத்த மாதிரி ஒரு அஃபிடவிட். அது என்னன்னா, அவங்க கல்லூரி வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் கல்லூரி கிடையாது, அப் எங்களுடைய வளாகத்தில் அப்படி எதுவுமே இயங்கலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் வ உ சி கல்லூரி கல்வியியல் கல்லூரி வளாகத்தில் பார்த்தீங்கன்னாலே கண்டிப்பாக விஓசி செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் இயங்கிக்கிட்டு இருக்குது. அது தூத்துக்குடி மாநகர மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்படி உண்மையை மறைச்சி பொய்யா அவங்க வந்து தூத்துக்குடி மாமன்றத்தில் ஒரு லெட்டர் கொடுத்து அந்த அஞ்சு லட்ச ரூபாயை ரத்து பண்ணுறதுக்காக ஏமாற்று நோக்கத்தில் செயல்பட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைன்னு பார்த்துக்கோங்க, வ உ சி கல்லூரி நிர்வாகம் வந்து பல்வேறு விதிமுறைகள் ஈடுபடுது. ஏன்னா அது அரசு உதவி பெறும் கல்லூரி தான், ஒன்றும் அவங்க சொந்த காசில் நடத்தலை. அரசு உதவி பெறும் கல்லூரி மாணவர்கள்னு இவங்க ஒன்றும் ஃப்ரீயாக எஜுகேஷன் கொடுக்கல, கல்வி கட்டணம் வசூல் பண்ணிட்டு தான் கொடுக்காங்க. அதே மாதிரி சுயநிதி கல்லூரிகளையும் அதில் அதிகமான கல்வி கட்டண கொள்ளை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இவங்க எந்த விதத்துலையுமே கல்லூரி வளாகத்து பக்கத்துலேயே ஸ்கூல் நடத்துறாங்க, அது என்ன ஃப்ரீயாவா நடத்துறாங்க? எல்லாம் அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன் தான். இப்படி ஏகபோக அரசு நிலத்தை இவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இவங்க அந்த வளாகத்துக்குள்ளே வணிக வளாகங்கள் கட்டி வாடகை கொடுத்துருக்காங்க, பெட்ரோல் பங்கு நடத்துறாங்க. இவங்க இப்படிலாம் பண்றதுனால ஒரு ரோடு வருது பார்த்துக்கோங்க. அந்த ரோடு கணேஷ் நகருக்கும் இந்த விஓசி கல்லூரி முன்னாடியோட துண்டு விழுந்துட்டு அதுக்கப்புறம் அந்த ரோடே அங்கே வர முடியல. காரணம் இவங்களோட விஓசி கல்லூரி நிர்வாகத்தோட ஆக்கிரமிப்பு தான். இப்படி பல்வேறு சட்ட விதிமுறைகளை மீறி இருக்கிற அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு இவங்க வந்து ஐந்து லட்சம் ரூபாய விதியை வரியை வந்து ரத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தோம். நாங்கள் அதிமுக சார்பாக இதை வலியுறுத்தவும் செய்வோம். அதனால மாநகராட்சி மேயர் அவர்கள் தீர்மானத்தை நிறுத்தி வச்சிருக்காரு. முறையா சட்டப்படி ஆய்வு செஞ்சுட்டு பண்ணப்படும் சொல்லியிருக்காரு. இதுதான் எங்களோட கோரிக்கை.